பூசணிக்காய் கறி செய்ய போகிறோம். அதுக்கு பூசணிக்காய் வாங்கியிருக்கேன் பாருங்கள். நல்லா இனிப்பு பூசணிக்காய் தான் இது, மஞ்சளாக கிடச்சிது. இதை வாங்கி இந்த மேலே இருக்கிற விதை இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துடுறேன் க்ளீனாக. எடுத்துகிட்டு இதுக்கு வந்து இன்றைக்கி பச்சை மசால் போட்டு செய்ய போகிறோம். பச்சை மிளகாய் எல்லாம் பச்சை மசால் பூண்டெல்லாம் போட்டு நம்ம பச்சை மசால் போட்டு செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யறது, என்னென்ன பொருளுன்றது இது பார்ப்போம். இது வந்து பூசணிக்காய் வந்து நான் க்யூப் மாதிரி கட் பண்ணிடுறேன். கட்டம் கட்டமாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், பூசணிக்காய் வந்து இந்த சைஸில் நல்லா க்யூப் மாதிரி வெட்டிக்கலாம்.
க்யூப்பில் வந்து இந்த சைஸில் இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கலாம். இது கரெக்டாக இருக்கும்.
இதுக்கு வந்து பச்சை மசால் போட போகிறேங்க.
இது ஃபுல்லாக வந்து கட் பண்ணி இந்த மாதிரி வச்சுட்டு என்னென்ன மசாலா போடுறோன்றதை பார்ப்போம்.
அது எப்படி போடுறது என்னன்னு பார்ப்போம். பாருங்கள், பச்சை மசாலுக்கு தேங்காய் ஒரு பீஸ் எடுத்திருக்கேன். சின்ன தேங்காயில் அரை தேங்காய் எடுத்திருக்கேங்க. 3 பச்சை மிளகாய், 5 பூண்டு பல், ஒரு துண்டு இஞ்சி. இதை அப்படியே நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். வாங்க, அடுப்பில் பாத்திரம் வச்சு கடாய் வச்சு எண்ணெய் போட்டிருக்கேன். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுக்கலாம். இது ரெண்டும் நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா வெடித்த உடனே கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு பாருங்கள். காஞ்ச மிளகா 2 கிள்ளி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி இதை அப்படியே போட்டுக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன் தேங்காய் பச்சை மசாலா நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மசாலா வந்து அப்படியே எண்ணெயில் வதங்கட்டும். மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். பூசணிக்காய் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுடுவோம் அதில். பூசணிக்காய் பச்சை மசாலா கறி எல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை இந்த மெத்தடில் செய்கிறா.
பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் தேவையான அளவு மேலே தெளித்து அப்படியே மூடி வச்சுருவோம். நல்லா ஒரு அரை டம்ளர் தண்ணி போட்டுப்போம். கொஞ்சம் இந்த அளவு தண்ணி போட்டுட்டு அப்படியே மூடி விட்டுடுவோம். நல்லா பூசணிக்காய் வந்த பிறகு எடுத்து பார்ப்போம். எல்லாம் நல்லா ரெடி ஆகிடுது. பூசணிக்காய் கறி, பச்சை மசாலா கறி. இதை அப்படியே வேறு பொருளை மாற்றிடலாம். சூப்பராக நல்ல வாசம்.
வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம் அப்படியே.
பாருங்கள், சூப்பராக பூசணிக்காய் பச்சை மசாலா கறி ரெடி ஆகிடுது. இப்போ திருவாதிரை களி எடுத்து வச்சு.